அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லாங்க. எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி அற்புதமான ஒரு நாளை இந்த நாளானது நமக்கு அமைஞ்சிருக்குது. இறை வழிபாட்டின் படி ஆகட்டும், லா ஆஃப் அட்ராக்ஷன் படி ஆகட்டும், இது ஒரு சிறப்பான நாள் அப்படின்னே வந்து சொல்லலாம். கோடியில் ஒரு நாள் அப்படின்னே சொல்லலாம். அப்படி இந்த நாளில் என்ன சிறப்பு இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி நமக்கு ஜூன் மாதத்தின் ஆறாம் தேதி நிறைஞ்ச வெள்ளிக்கிழமை நாளாக இருக்குது. வெள்ளிக்கிழமைனாவே விசேஷமான நாள் தான். இந்த நாளில் நம்ம வழிபாடு மற்றும் பூஜைகள் எல்லாம் செய்யும்போது நல்ல ஒரு செல்வ செழிப்பு வந்து உண்டாகும். இது வந்து உங்கள் அனைவருக்கும் தெரியும். ஏன்னா மகாலட்சுமி தாயார் வழிபாட்டிற்கும் அவங்கள அதிதேவதையாக கொண்ட சுக்கிர பகவான் வழிபாட்டிற்கும் ஏற்ற ஒரு நாள்னு பார்க்கும்போது இந்த வெள்ளிக்கிழமை நாளை வந்து சொல்லலாம். இந்த நாளை மேலும் விசேஷம் சேர்க்கும் விதமாக வைகாசி மாதத்திற்குண்டான வளர்பிறை ஏகாதசி, அதாவது வைகாசி ஏகாதசியை நம்ம மோகினி ஏகாதசி அப்படின்னு வந்து சொல்லுவோம். இந்த மோகினி ஏகாதசியானது இன்றைய நாளில் நமக்கு அமைஞ்சிருக்குது. இந்த ஏகாதசி திதியில் யார் ஒருத்தங்க பெருமாள் வழிபாடு செஞ்சாலும் நல்ல ஒரு செல்வ செழிப்பு உண்டாகிறதோட மட்டும் இல்லாமல் நம்மளுடைய கர்ம வினைகள், கஷ்டங்கள், பாவங்கள் எல்லாமே வந்து போகும்னு சொல்லுவாங்க. இந்த நாளில் உங்களால் பூஜை வழிபாடு செய்ய முடியலைன்னா கூட நான் ஒரு கதை வந்து சொல்லியிருக்கிறேங்க. வெறும் ஒரு நாலு நிமிஷமோ அஞ்சு நிமிஷமோ தான் வரும். அந்த கதையை நீங்கள் இன்றைக்கி கேட்டிங்கனாவே உங்களுடைய பாவங்கள் எல்லாம் போகும். மேலும் ஆயிரம் பசுக்களை நீங்கள் தானம் செய்த புண்ணிய பலனும் வந்து உங்களுக்கு கிடைக்கும். டைம் கிடைக்கும் போது மறக்காமல் வந்து பாருங்கள். அடுத்தது இந்த நாளில் நமக்கு ஆறு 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 அப்படிங்கிற எண்ணுக்கான சேர்க்கை வந்து அமைஞ்சிருக்குது. லா ஆஃப் அட்ராக்ஷன் படி இது வந்து ஒரு தேவதை நாள், மேஜிக்கல் டே, மிராக்கல் டே அப்படின்னு வந்து சொல்லலாம். மேலும் இந்த ஆறுங்கிற எண்ணானது சுக்கிரனுக்கு உரியது. சுக்கிரனுக்கு உரிய இந்த வெள்ளிக்கிழமை நாள்லேயே இந்த சேர்க்கை வந்திருக்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம். அதாவது தேதியிலையும் மாதத்துலேயும் ஒரே எண் வந்துச்சு அப்படின்னா இந்த சிறப்பு வந்து இருக்கும். இந்த சக்தி வாய்ந்த நாளில் செய்ய வேண்டிய பரிகாரங்கள்னு நம்மளுடைய சேனலில் ஆறு வீடியோக்கள் வந்து போட்டிருக்கிறேங்க. அதில் ஒன்று பார்த்தீங்கன்னா, இன்று மாலை ஆறு மணி ஆறு நிமிடங்கள்லேருந்து ஆறு மணி ஏழு நிமிடங்கள், அந்த ஒரு நிமிஷம், அல்லது ஆறு மணியிலிருந்து ஆறு மணி ஐம்பத்தொம்போது நிமிஷம், அந்த ஐம்பத்தொம்போது நிமிஷம் அதுக்குள்ளே வந்துட்டு ஒரு டம்ளர் தண்ணீரை ஒரு குறிப்பிட்ட வார்த்தையை சொல்லி குடிச்சிங்க அப்படின்னாவே உங்களுக்கு வந்துட்டு திடீர் பணவரவு வந்து உண்டாகும். அதுவும் ஒரு சில மணி நேரங்கள்லேயே வந்து பணம் கிடைக்கும்னு சொல்லி ஒரு பதிவு வந்து போட்டிருந்தேன். அதை மறக்காமல் வந்து செஞ்சு பாருங்கள். ஏன்னா அந்த மெத்தடை வந்துட்டு எங்கேருந்து வேணாலும் நீங்கள் செய்யலாம். ஆஃபீஸில் இருந்தாலும் ட்ராவல் பண்ணிகிட்டு இருந்தாலுமே செய்யலாம். அதுக்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸும் கிடையாது. அதே போல் இன்று இந்த ட்ரிபிள் சிக்ஸ் மேஜிக்கல் டே இருக்கிறதுனால செய்ய வேண்டிய பரிகாரங்கள்னு நிறைய பதிவுகள் போட்டிருக்கேன்னு சொன்னேன் இல்லையா? அதில் ஏதாவது ஒன்றை கூட நீங்கள் இன்று வரக்கூடிய அந்த மாலை நேரத்தில் செய்யறது அற்புதமான பணவரவு வந்து உங்களுக்கு கொடுக்கும். சரி, இப்போது இந்த பதிவுக்கான விளக்கத்துக்குள்ளே போகலாம். இதுவும் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு செல்வ செழிப்பு உண்டாவதற்கான அற்புதமான பரிகாரம் குறித்து தான் பார்க்க போகிறோம். இது யாரெல்லாம் செய்யலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பணவரவு அதிகரிக்கணும்னு நினைக்கிற ஆண்கள் பெண்கள் யார் வேண்டுமானாலும் செய்யலாம். பெண்கள் இது பீரியட்ஸ் டைமில் செய்யலாமான்னு கேட்டால் தாராளமாக செய்யலாம். பிறப்பிறப்பு தீட்டு இருந்தாலும் தாராளமாக செய்யலாம். வீட்டில் அசைவம் செஞ்சுருந்தீங்க சாப்பிட்டுருந்தீங்கனாலும் தாராளமாக செய்யலாம். எந்த நேரத்தில் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எந்த நேரத்தில் வேணாலும் செய்யுங்க, எந்த தவறுமே கிடையாது. ஏன்னா இன்றைக்கி நான் சொன்ன அந்த சிறப்புகள் எல்லாமே இந்த இரவு பன்னிரெண்டு மணி வரைக்குமே நமக்கு வந்து இருக்குது. மேலும் இந்த வெள்ளிக்கிழமை நாளில் நமக்கு ராகு காலம் அப்படிங்கிறதும் பார்த்திங்கன்னா காலையிலேயே முடிஞ்சிடுச்சு. யமகண்டமும் பார்த்திங்கன்னா மூணு மணிலேருந்து நாலு முப்பதுக்கிடையே உள்ள நேரத்தில் தான் இருக்குது. அதையும் நீங்கள் விட்டுட்டீங்க அப்படிங்கும்போது நீங்கள் எந்த நேரத்தில் வேணாலும் செய்யலாம், எந்த தடையும் கிடையாது. சரி, இதுக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு இலை வந்து தேவைப்படுது. அது என்ன இலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா கற்பூரவள்ளி இலை. இந்த கற்பூரவள்ளி இலையை வச்சு நம்மளுடைய சேனலில் ஏகப்பட்ட பரிகாரங்கள் வந்து போட்டிருக்கிறோம். எல்லாமே எல்லாருக்குமே வந்து கை கொடுத்த ஒரு பரிகாரம்னு பார்க்கும்போது அந்த கற்பூரவள்ளி இலை வந்து சொல்லலாம். ஏன்னா இது நிறையா மருத்துவ குணங்கள் நிறைந்தது. மேலும் பணவரவுக்கான தாந்திரிக பரிகாரத்துக்கு இதுக்கும் வந்து முக்கியத்துவம் உண்டு அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா இதனுடைய நறுமணம் வந்து மகாலட்சுமி தாயாருக்கு ரொம்ப விருப்பமானதுன்னு சொல்லலாம். மேலும் இந்த செடி யார் வீட்டில் இருந்தாலும் அவங்களுக்கு வந்து நல்ல ஒரு செல்வ செழிப்பு உண்டாகும் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ இதுலேருந்து நம்மளுக்கு ஒரே ஒரு இலை வந்து தேவைப்படுது. இந்த இலையை சுத்தமான தண்ணீரில் கழுவிட்டு நல்லா வந்து ஒரு கிளாத்து வச்சு தொடச்சிக்கோங்க. இல்லை நீங்கள் தண்ணீரில் கழுவலை அப்படின்னா கூட ஒரு கிளாத்தை வச்சு அந்த மேலே இருக்கிற டஸ்டியெல்லாம் தொடச்சி எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா கூட போதுமானது. அடுத்தது நமக்கு இதில் எழுதுவதற்கு சிவப்பு நிறம் அல்லது நீல நிறம் அல்லது பச்சை நிறத்தில் இங்கு வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர் வந்து தேவைப்படுது. எக்காரணத்துக்கு ஒன்றும் கருப்பு நிறம் வந்து பயன்படுத்திடாதீங்க. சரி, அடுத்து நமக்கு தேவையானதுன்னு பார்த்திங்கன்னா ஒரு ஏலக்காய் வந்து தேவைப்படுது. இந்த ஏலக்காய் அப்படிங்கிறது நல்ல ஒரு பணவசிய பொருள். இன்றைக்கி மகாலட்சுமி தாயாருக்குரிய வெள்ளிக்கிழமை நாளாகவும் இருக்குது, பெருமாளுக்கு உரிய ஏகாதசி திதியும் இருக்கிறதுனால நம்ம ஏலக்காயை பயன்படுத்தும் போது நல்ல பலன் வந்து நமக்கு கிடைக்கும். விதைகள் வெளியில் தெரியாத மாதிரி ஒரே ஒரு ஏலக்காய் நீங்கள் எடுத்துக்கோங்க. அடுத்ததாக எதுக்காக இந்த பரிகாரத்தை நம்ம செய்கிறோம்? பணவரவு அதிகரிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான். அதனால் ஒரு ரூபாய் நாணயம் ஒன்றே ஒன்று நீங்கள் எடுத்துக்கோங்க. இந்த ஒரு ரூபாய் நாணயங்கிறது மகாலட்சுமி தாயாருக்கு உரிய ஒரு நாணயமாக பார்க்கப்படுது. இதை நீங்கள் முன்னாடியே சுத்தமான தண்ணீரில் கழுவிட்டு நல்லா வந்து தொடச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இவ்வளவு தான் நமக்கு தேவையான பொருள். இப்போ இந்த மூணு பொருளையும் எடுத்துகிட்டு வீட்டில் அமைதியான இடத்துல உட்காந்துக்கோங்க. யாருக்கிட்டையும் பேசாதீங்க, டிவி பார்க்காதீங்க, மொபைல் பார்க்காதீங்க. மனசை நல்லா ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. அதன் பிறகு உங்கள் வீட்டில் வடக்கு திசை பார்த்த மாதிரி உட்காந்துக்கோங்க. அதாவது நார்த்து ஃபேஸிங் பார்த்த மாதிரி உட்காந்துக்கோங்க. அதன் பிறகு நீங்கள் எடுத்து வச்சுருக்கீங்களே அந்த இலை, இந்த இலையில் நான் சொல்லக்கூடிய இந்த சிம்பிளை வந்துட்டு நீங்கள் வரையணும். இந்த சிம்பிள் குறித்து நம்மளுடைய சேனல் ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு வந்துட்டு தெரியும், புதுசாக பார்க்குறவங்க தெரிஞ்சுக்கோங்க. இது வந்து மகாலட்சுமி தாயாருக்கு உரிய ஒரு சிம்பிள் அப்படின்னு வந்து சொல்லலாம். இது மகாலட்சுமி தாயாரினுடைய பாதம் அப்படின்னு சொல்லலாம். இந்த சிம்பிளை அந்த கற்பூரவள்ளி இலையில் வந்துட்டு நீங்கள் வரைஞ்சிக்கோங்க. அடுத்ததாக ஒரு ஏலக்காய் எடுத்துக்க சொன்னேன் இல்லையா, இப்போ அந்த ஏலக்காய் எடுத்துக்கோங்க. ஏலக்காயினுடைய ஒரு புறத்தில் எப்போதுமே வெள்ளிக்கிழமை நாள்னால் நான் இந்த ஃபெகு சிம்பல் வந்து பயன்படுத்த சொல்லுவேன் இல்லையா, ஏன்னா அது வந்து சுக்கரனோட தொடர்புடையது அப்படின்னுட்டு. அதனால் ஒரு புறத்தில் வந்து இந்த ஃபெகு சிம்பல் வந்து போட்டுக்கோங்க. மறுபுறம் திருப்பி இப்போ நம்ம இந்த இலையில வரைஞ்சு பாருங்கள், மகாலட்சுமி தாயாருக்குரிய சிம்பல், இதையே வந்துட்டு நீங்கள் போட்டுக்கோங்க. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இன்னொரு முறை சொல்கிறேன், கற்பூரவள்ளி இலையில் மகாலட்சுமி தாயாருக்குரிய இந்த சிம்பல் மட்டும் போடணும். ஏலக்காயில் ஃபெகு சிம்பலையும் போடணும், இந்த சிம்பலையும் வந்து போடணும். அடுத்தது இந்த ஒரு ரூபாய் நாணயம் இருக்குது இல்லையா, இதுலேயும் வந்து நீங்கள் மகாலட்சுமி தாயாருக்குரிய அதே சிம்பலையே வந்துட்டு நீங்கள் போட்டுக்கோங்க. மொத்தம் மூணு இடத்துல மகாலட்சுமி தாயாரினுடைய இந்த சிம்பல் வந்து இருக்கணும். இப்போ எல்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. அதன் பிறகு உங்களுடைய இடது கையில் இந்த கற்பூரவள்ளி இலை வச்சுக்கோங்க. இதில் நம்ம அந்த சிம்பல் வரைஞ்சு பாருங்கள், அது வந்து வானத்தை பார்த்த மாதிரி இருக்கணும். இப்போ இந்த இலைக்கு மேலே அந்த ஏலக்காயை வச்சுருங்க. அது கூடவே இந்த ஒரு ரூபாய் நாணயத்தை வச்சுருங்க. இப்போ கண்களை மூடி உங்களை தேடி பணம் வர மாதிரி நீங்கள் கற்பனை பண்ணுங்கள். இல்லைனா மணி அஃபர்மேஷன் வந்து சொல்லுங்கள். இல்லைனா சுக்கிரன் அருள் கிடைக்கட்டும் அப்படின்னு கூட நீங்கள் சொல்லுங்கள். சுக்கிரன் மேஜிக் பிகின் now அப்படின்னு கூட நீங்கள் சொல்லலாம். இல்லைனா வீனஸ் அபண்டன்ஸ் பவர் ஆன், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நான் காலையில் பதிவில் சொல்லி கொடுத்த சுவிட்ச் வேர்ட். அதனால் நீங்கள் இதையும் கூட வந்து சொல்லலாம். இல்லைனா இதெல்லாம் உங்களுக்கு கஷ்டமாக இருக்குது அப்படின்னா I am a powerful money magnet அப்படின்னு வந்து சொல்லுங்கள். இல்லைனா நான் பணத்தை ஈர்க்கும் காந்தமாக இருக்கிறேன், என் வீட்டில் தேவைக்கு அதிகமாகவே பணம் சேர்கிறது, என்னிடம் நிறைய பணம் இருக்கிறது, இந்த மாதிரி கூட நீங்கள் அஃபர்மேஷன் வந்து சொல்லலாம். இப்படியெல்லாம் சொல்லி முடித்த பிறகு இந்த கற்பூரவள்ளி இலை, இந்த ஏலக்காய், இந்த ஒரு ரூபாய், இதை மூணையும் ஒரு துணியில் மடித்தோ இல்லை ஒரு பேப்பரில் மடித்தோ இல்லை டைரெக்டாகவோ உங்களுடைய பர்ஸில் பணம் வைக்கக்கூடிய இடத்துல வந்து வச்சுருங்க. ஏற்கனவே போன வாரம் இது மாதிரி ஒரு வீடியோ வந்து நான் போட்டிருந்தேன். அப்போ வச்ச அந்த கற்பூரவள்ளி இலை உங்கள் பர்ஸில் இருந்தது அப்படின்னா அதை நீங்கள் தூக்கி டிஸ்போஸ் பண்ணிவிட்டு இன்றைக்கி வந்து இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த இலையை வந்து நீங்கள் வச்சுக்கிறது நல்லது. பரிகாரம்னு பார்க்கும்போது இது ரொம்ப ரொம்ப சிம்பிளான பரிகாரம் தான், ஆனால் அதிகப்படியான பலன் கொடுக்கும். மறக்காமல் இன்றைய நாளில் செஞ்சு பலனடையுங்க. வீடியோ பிடிச்சிருந்தால் மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.